Welcome to Madapalli channel. இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன டிஃபன் பண்ணுறோன்னு பார்க்கலாம். அம்மணி கொழக்கட்டை. இது வந்து லீஷராக சாட்டர்டே சண்டே பண்ணணுங்கிறதுனால இன்றைக்கி பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் ஆஃப் அன் ஹவரில் இதை முடிச்சிடலாம். ஒரு வானலியில் ஒரு டம்ளர் மாவுக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றி ஒரு டென் மினிட்ஸ் நம்ம அப்படியே கைவிடாமல் மரக்கரண்டியில் கலர்னோன்னா இந்த மாதிரி உங்களுக்கு பால் வந்துடும். மாவை பிசைஞ்சிக்கலாம். அதுக்கப்புறம் ஆறினோன்னா கொஞ்சம் எண்ணெயை விட்டு நல்லா இந்த மாதிரி கையிலேயே பிசைஞ்சா இந்த மாதிரி ஒட்டாமல் சாஃப்டாக வரும். இந்த மாதிரி பால்ஸாக நம்ம உருட்டி உருட்டி கொஞ்சம் எண்ணெயை தொட்டு உருட்டி வச்சுக்கணும். வச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி வேட்டில் ஒரு செவன் டு எயிட் மினிட்ஸு வேட்டில் எடுக்கணும். இதுக்கப்புறம் என்னன்னு நான் சொல்கிறேன். ஆவியில் வெந்து எடுத்த இந்த உருண்டைகளை இந்த மாதிரி கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, தோசை மிளகாப்பொடி, வேணும்னா கொஞ்சம் காரப்பொடி, உப்பு போட்டு தேங்காய் எண்ணெய் இல்லாட்டி நல்லெண்ணெயில் கருகப்பிலையோடு இந்த மாதிரி தாளித்து எடுத்திங்கன்னா சூப்பரான அம்மணி கொழக்கட்டை ரெடி. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.